வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2021 சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியானதிலிருந்து அனைத்து கட்சியோட வேட்பாளர்களும் தங்களோட வேட்புமனுவை தாக்கல் செஞ்சிட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வேட்பாளர்களோட வேட்புமனுவை ஆன்லைன்லேயே தேர்தல் ஆணையம் பதிவேற்றம் செய்கிறாங்க. அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ affidavit.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட் லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜில் கேண்டிடேட் அஃபிடவிட் மேனேஜ்மெண்ட்னு இருக்கும். ஸோ 2021 சட்டமன்ற தேர்தல் அதை செலக்ட் பண்ணிட்டோம். ஸ்டேட்டில் தமிழ்நாடு, உதாரணத்துக்கு எடப்பாடிங்கிற தொகுதியை செலக்ட் பண்ணுறோம். மொத்தம் 14 வேட்பு மனு தாக்கல் ஆகிருக்கு. ஸோ அதை ஒவ்வொன்றா நீங்கள் அப்படியே பார்க்கலாம். ஸோ முதலமைச்சரோட வேட்புமனு என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஸோ அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பேஜில் டிஸ்பிளே ஆகும். ஸோ அவர் எந்த அட்ரஸ், ஸோ அது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த அஃபிடவிட்டுங்கிற பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னே அந்த வேட்புமனு உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அந்த வேட்புமனுவில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அவங்களோட பேன் டீட்டெயில்ஸ், கடைசி 5 வருட ஆண்டு வருமானம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. எதன் மூலமாக அவங்களுக்கான வருமானம் வந்தது அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சார்ந்தவர் எல்லாரோட வருமானத்தையும் இதில் காட்டணும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நீங்கள் ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் இதே மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ குற்ற பின்னணி ஏதாவது இருக்கா, வழக்கு ஏதாவது நிலுவையில் இருக்கா அப்படிங்கிற தகவல் எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். ஸோ எதுவுமே பொருந்தாது அப்படின்னா பொருந்தாது பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா தகவல்களும் அசையும் சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள், கடன் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவலும் இதில் நமக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சில வங்கியில் வச்சுருக்கக்கூடிய கடன்னா அந்த அக்கௌண்ட் நம்பரோடு சேர்த்து அதில் எவ்வளோ நிலுவைத் தொகை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் மென்ஷன் பண்ணணும். ஸோ அதே போல் நகைகள், வெள்ளி நகைகள், அப்புறம் சொந்தமாக இருக்கக்கூடிய அசையா சொத்துக்கள், வேளாண்மை நிலங்கள், வீட்டு மனைகள், இந்த மாதிரி எது இருந்தாலும் எல்லாமே இந்த வேட்புமனுவில் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் வணிக கட்டடங்கள் ஏதாவது வாடகைக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தை, ஸோ அது பற்றின தகவல்களும் இந்த செக்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த செக்ஷன் தான் கடன்கள் இருக்கக்கூடிய செக்ஷன். மொத்தமாக இருக்கக்கூடிய கடன்கள், ஏதாவது நிலுவைத் தொகை, வரி செலுத்தினதில் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது சார்ந்த எல்லாமே இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 21 பக்கத்துக்கு இருக்கக்கூடிய வேட்புமனுவாக இது இருக்குது. ஸோ கல்வி தகுதி அதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த கட்சியோட எல்லா தொகுதியோட வேட்பாளர்களுக்கும் வேட்புமனுவை இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மொத்தமாக ஏற்கனவே சொன்ன எல்லா டீட்டெயில்ஸும் ஒரே டேபிளில் கொண்டு வந்து மொத்தமாக எவ்வளவு சொத்து மதிப்பு அப்படிங்கிறத இந்த டேபிளில் கொடுத்துருப்பாங்க. கடன் கொடுத்தது, கடன் வாங்கியது உள்ளிட்ட எல்லா தகவல்களும் இந்த வேட்புமனுவில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா நோட்டரி பப்ளிக் கிட்ட இவங்க ஒரு உறுதிமொழி கொடுத்துருப்பாங்க. ஸோ மேலே இருக்கிறது எல்லாமே உண்மை தகவல்கள் அப்படின்னு சொல்லி நோட்டரி பப்ளிக்கில் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ வேட்புமனு இறுதி பக்கத்துக்கு வந்துட்டோம். வேட்புமனுவில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் உண்மையானது அப்படின்னு சொல்லி நோட்டரி பப்ளிக்கிட்ட உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மொத்தமாக நீங்கள் இதில் பார்க்கலாம். ஸோ மொத்தம் இந்த 21 பக்கம் இருக்கக்கூடிய வேட்புமனுவை நம்ம பார்த்தாச்சு. இதே போல் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிக்கும் எந்த கட்சியோட வேட்பாளரோட வேட்புமனுவையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ உதாரணமாக கொளத்தூர் தொகுதி நான் செலக்ட் பண்ணி காட்டுறேன். 9 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வேட்புமனுவையும் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ மேலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அஃபிடவிட்னு இருக்கும். அது பக்கத்தில் டவுன்லோடுன்னு ஒரு பட்டன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வேட்பாளருடைய வேட்புமனுவை நம்ம முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி வேட்பாளர்களோட தகவல்களையும் நீங்கள் இந்த வெப்சைட் லிங்க் மூலமாக பார்த்துக்கலாம். தொடர்ந்து இது போன்ற பல தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.